سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع وقلب لا يخشع وعين لا تدمع ومن دعاء لا يسمع. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا. اللهم ذكرنا من القرآن ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار. الحمد لله. கண்ணியத்திற்குரிய மார்க்க சகோதரிகளே, அல்லாஹு தஆலா உங்கள் வருகையில் உங்களுக்கு அருள் புரிவானாக. இந்த கல்வியை உங்களுக்கும் படித்து கொடுக்கக்கூடிய எங்களுக்கும் பயனுள்ள கல்வியாக ஆக்கி அருள்வானாக. அல்லாஹு தஆலா அவனை உண்மையான முறையில் அஞ்சக்கூடிய பயனுள்ள நல்ல கல்வியை நம் அனைவருக்கும் அதிகரித்து தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
فلن يقبل منه
فلن يقبل منه.
فلن يقبل منه
فلن يقبل منه.
ومن يبتغ غير الإسلام دينا
ومن يبتغ غير الإسلام دينا
دينا فلن يقبل منه.
دينا فلن يقبل منه.
சேர்த்து ஓதும்போது இக்ஃபா செய்யணும். தீனா ஃபலன் யுக்பல மின்ஹு
دينا فلن يقبل منه.
ஃபலன் யுக்பல மின்ஹு
فلن يقبل منه.
وهو في الآخرة من الخاسرين.
وهو في الآخرة من الخاسرين.
ஓகே, இப்ப பாருங்க, இது வந்து மூன்றாவது அத்தியாயம், அதே சூரா ஆலு இம்ரான் எண்பத்தி ஐந்தாவது வசனம். வமன் யார், யப்தகி விரும்புகிறார், கைரல் இஸ்லாமி இஸ்லாம் அல்லாத வேறொன்றை, இஸ்லாம் அல்லாத ஒன்றை, ஃபலன் அறவே, யுக்பல ஃபலை யுக்பல அறவே ஏற்றுக்கொள்ளப்படாது, அங்கீகரிக்கப்பட மாட்டாது, மின்ஹு அவரிடமிருந்து, வஹுவ அவர், ஃபில் ஆகிரத்தி மறுமையில், மினல் ஹாசிரீன் நஷ்டமடைந்தவராக இருப்பார், நஷ்டவாளிகளில் ஒருவராக இருப்பார். இப்ப நம்ம அரபி படிக்கும் பொழுது கவனிக்கணும், எந்த வார்த்தையை சேர்த்து படிக்கிறோம், எதை பிரிச்சு படிக்கிறோம்னு சொல்லி. ஒமன் யார், எப்தகி விரும்புகிறார், கைரல் இஸ்லாமி இஸ்லாம் அல்லாத ஒன்றை, தீனன் மார்க்கமாக, ஃபலை யுக்பல மின்ஹு அறவே அங்கீகரிக்கப்படாது, மின்ஹு அவரிடமிருந்து, வஹுவ ஃபில் ஆகிரத்தி மறுமையில் அவர் நஷ்டவா மினல் ஹாசிரீன் நஷ்டமடைந்தவராகவே இருப்பார், நஷ்டவாளிகளில் ஒருவராக இருப்பார். அப்ப இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய அந்த பாடம் படிப்பினைகள் என்னவென்றால், கவனிங்க. முதலாவது விஷயம், யாரா இருந்தாலும் சரி, ஏன் ஒரு இறை தூதராக இருந்தாலும் சரி, ஒரு வானவராக இருந்தாலும் கூட சரி, அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டார் என்றால் அவருடைய எந்த அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்ப அமல்கள், நல்ல அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அல்லாஹ்விடத்திலே நமக்கு கூலி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் பின்பற்ற வேண்டிய கொள்கை மார்க்கம் எதுவாக இருக்க வேண்டும்? இஸ்லாமாக இருக்க வேண்டும். அப்ப யார் ஒருவர் எவ்வளவுதான் அமல்கள் செய்தாலும், நிறைய அமல்கள் செய்கிறார், எந்த பாவமும் செய்யறதில்லை, எந்த தவறும் செய்யறதில்லை, யாருக்கும் அநியாயம் செய்யறதில்லை, ஆனா அவர் இஸ்லாமிய கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் இந்த உலகத்திலே இறந்து விட்டார் என்றால் மறுமையிலே அவர் எப்படிப்பட்டவராக ஆகிவிடுவார்? நஷ்டமடைந்தவராக ஆகிவிடுவார். வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன். அப்ப இந்த நாலு விஷயங்களை இந்த குர்ஆனுடைய வசனத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒன்று என்ன? யாரா இருந்தாலும் சரி, பெரிய வானவரா இருந்தாலும் சரி, பெரிய நபியா இருந்தாலும் சரி, அவங்களும் இஸ்லாமிய மார்க்கத்தை தான் பின்பற்றியாக வேண்டும். இரண்டாவது, இஸ்லாமிய மார்க்கத்தை தவிர எந்த ஒரு மார்க்கத்துல யார் போனாலும் சரி, எப்படிப்பட்ட பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய எந்த ஒரு நற்காரியத்தையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். மூன்றாவது, அல்லாஹ்விடத்துல நம்ம செய்யக்கூடிய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நம்முடைய அமல்களுக்கு அல்லாஹ் தஆலா நற்கூலியை இம்மையிலும் மறுமையிலும் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த நல்ல அமல்கள் எந்த கொள்கையின் அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும்? இஸ்லாமிய கொள்கையின் அடிப்படையிலே அமைந்திருக்க வேண்டும். நாலாவது விஷயம், அப்ப ஒரு மனிதர் இந்த உலகத்துல நிறைய புண்ணியங்கள் பண்றார், நிறைய தர்மங்கள் செய்றார், நிறைய பொது காரியங்கள் செய்றாரு, யார் வந்தாலும் இல்ல இல்லைன்னு சொல்லாம அள்ளி அள்ளி கொடுக்கிறார், ஹாஸ்பிட்டல் கட்டி இருக்கிறாரு, பள்ளிக்கூடங்கள் கட்டி இருக்கிறாரு, இன்னும் நிறைய நல்ல காரியங்கள் செஞ்சிருக்கிறாரு. ஏன் தான் மௌத்தா போகும்போது தான் சொத்தையெல்லாம் ஏழைகளுக்குன்னு சொல்லி எழுதி வச்சுட்டே மௌத்தா போயிறாரு. அப்படி போனாலும் மறுமையில அவர் அல்லாஹ்விடத்துல எப்படிப்பட்டவராக ஆகிவிடுவார்? நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவார். அப்ப இந்த நாலு விஷயங்களை தான் நம்ம இந்த வசனத்திலிருந்து படிக்கணும். அப்ப அந்த அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய கொள்கை எந்த மார்க்கத்தின் வழிமுறையின் அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும்? இஸ்லாமிய மார்க்கத்தின் இஸ்லாமிய கொள்கையின் அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும். அப்போ உங்களுக்கு தெரியும் இப்ப நம்முடைய கொள்கையை ஏன் நம்ம வந்து சரி செய்யணும்னு சொல்லிட்டு புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப இந்த இஸ்லாமிய கொள்கையின் அடிப்படையில தான் நம்முடைய கொள்கைகள் நம்முடைய நம்பிக்கைகள் அமைஞ்சிருக்கணும். இப்ப